லிமிட்டா தண்ணி குடி. லிமிட்டா.
இப்போ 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 பேசு, இப்போ பேசு.
ராஜா
ஏ ஆட்டத்துக்கு வர முடியும், என்ன பண்ண முடியும்?
நீ ஒருத்தர கம்பள அஞ்சு லட்சம் கட்டிட்டு போடு.
எவ்வளோ பணத்தை யார் வச்சுன்னு கொடுத்த?
அஞ்சு லட்சம். எங்க புருஷோத்தமன் பாடுங்களே.
ஏய் ஏஞ்சி லட்சத்து நான் கண்டுடா.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. உரிமையுள்ள பங்கை கொடுத்தான் நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
ஏய் அறிவு இல்லடா உன்னெல்லாம் பெரிய மனுஷனா தான் சொன்னா மாதிரி வந்துக்கிற. சி முச்சினா பூச்சினா கடையில் காய்ச்சி ஊற்ற வர பொருள் அதெல்லாம்.
ஏய் மயான கொள்ளடா.
ஏய் ஏந்திரா ஏந்திரு. கட்டிங் சேவிங் முடிஞ்சது. தலை பேஸ் வாஷ் பண்ணுமா தலை உனக்கு? எந்த ரெண்டு வா.
டேய் என்ன பண்ண கட்டிங்க?
கட்டிங் சேவிங் சேவிங்
ஏய் ஏன் முடிய வந்த அதோட நான் பொறுத்துக்கணாடி கோயில்கள் கூட பேர் புறங்க நேரம் அதோட நான் பொறுத்துக்கணும்.
என்னடா
ஆனா சேவிங் பண்ண பாடுறா டேய், என் முகத்தை எங்க வச்சு பண்ற?
என்ன ஜப்பான் சேவிங், ஜப்பான் சேவிங்.
ஆ
ஏய் அடிக்கிற எல்லாரும் கூட
ஆ
நல்லா மயான கொள்ள மாரி பிடிங்கிட்டேன் அவன்.
தொழில் தொழில் செய்ய காசு கொடுக்க தோணும்.
எவ்வளவு ஆச்சு?
இரநூத்தி ஐம்பது
இருநூத்தி நூறு இருநூறு.
ஊத்து வேணா, ஒரு புண்ணாக்க வேணாம், அந்த ஆளி வேணா தூரம் வேணா போகக்கூடாது.
ராஜா பூவரசா, டேய்
கட்டி எத்தனை வரும் அடிச்சு நவுத்தி கடை வச்சுட்டு வந்து ஓடி போடு.
என்னடா விஷயம், எங்கடா போற?
நான் போராட்டமா மனுஷனை கல்யாணம் செஞ்சு வச்சுக்கிட்டேன். பத்து மணிலேருந்து வாங்கிடுறியா?
ஓ ஜாட்டில் அடி வாங்க மாட்டீங்களோ?
எம்மோயா வாங்குவான்? ஒரு அளவு தான். நான் அவன் இஷ்டத்துக்கு நான் வச்சு கிடக்குறான் பார்த்தேன்.
ஏன் நாங்க கஷ்டப்படல.
ஆ என்ன கஷ்டப்படுற? உக்காந்து கிக்கு புக்கு கிக்கு புக்கு கிக்கு புக்கு நம்பிங்கிறா. என்ன ஒருத்தர் டொக்கு புக்கு டொக்கு புக்குன்னு வச்சுக்கிறான். இங்க ஒரு தேவடி அவன் குண்டா தாளம் போட்டு எங்க போட்டான் அவன்? இன்னைக்கு மசான கொலை தானே. டே கோயிச்சாமியா எங்கடா போய் சுத்திட்டு வர்ற? வாடா டேய். பெரிய ஐக்கு நினப்பு அவளுக்கு. உன் அம்மால சாவச்சிடவா முக்காடு வர போட்டுன்னு வர ஐக்கு வர பார்த்துடுறாங்களா? முக்காடு ஒன்று உக்காலா போய் வந்து வாங்கி பாரியா, கஷ்டம் தெரியும். அவன் சௌகரியத்துக்கு போய் உக்காந்து நின்னா எவன் வாங்குவான்?
டேய்
ஏய் என்ன குரல் விடுறா? கல்லு போடுறாங்க, ஏன்னு ஓடி விடு.
நீ தான் கஷ்டப்படுற, நாங்களாம் கஷ்டப்படுற என்ன?
என்ன என்ன கஷ்டம்? உக்காந்து டொக்கு புக்கு அடிக்கிறது கஷ்டமா இருக்கியா? வந்து ஜாட்டியால வாங்கி பாரு, கஷ்டம் தெரியும்.
என்னடா சொல்ல வர?
என்ன தலா
லிமிட்டா தண்ணி குடி. லிமிட்டா பாட்டில் ஓபன் பண்ற மாதிரி ஓபன் பண்ற.
இப்ப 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 பேசு, இப்ப பேசு.
ராஜா
ஏ ஆட்டத்துக்கு வர முடியும், என்ன பண்ண முடியும்?
நீ வரத்தால கம்பள அஞ்சு லட்சம் கட்டிட்டு போடு.
எவ்வளோ பணத்தை யார் வச்சுன்னு கொடுத்த நீ?
அஞ்சு லட்சம் ஏழு கேளுமா.
Tell me tell me.
என்ன நான் பேசுறேன்? ஏன்னா arani roja nadagam mandramத்துக்கு அவனை கூட வந்து சேர்த்தது நான் தான்.
லாடு லபு தோசை இவரு சேர்த்துட்டாரு இவரு. போடா போல. என் கஷ்டம் எல்லாம்.
டேய் டேய், யார் என்ன கேட்டா அவரை பெட்டிக்கிறான?
என்ன என்ன பணத்தை யார் வச்சுன்னு குத்திங்க?
பணத்தை யார் வச்சு கொடுத்தனா கேட்ட பணத்தை நான் உம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
சத்தியமா உண்மை தாங்க, பொய் சொல்ல மாட்டேன் நான். இருட்டு தலைமையில வச்சுன்னு சொல்றேன் நான். எங்க அம்மால வச்சு தானே பணம் கொடுத்தா?
டேய் மேல லைட் இருக்குதுடா. ஆமா உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
ஏய் எங்க அம்மால வச்சுங்கன்னு
ஆமா ஆமா நான் உங்க அம்மால வச்சுதான் கொடுத்தேன்.
சி அந்த அர்த்தத்துல போதா காரணம் வந்துடும். எங்க அம்மால பக்கத்துல வச்சுதானே பணம் கொடுத்தா?
ஆமா ஆ
பணம் வேணுமா? போய் எங்க அம்மா மயிறு போடுங்க, மயிறு போடுங்க போ.
நாங்க பணம் கொடுத்தது இல்லாம அது வந்து வேற புடுங்கணுமா?
போய் புடுங்குறா போடா.
கண்ணா ராஜா குட்டியா செல்ல குட்டியா நில்லு.
தவுது பணம் கொடுத்துக்கணும், என்ன வேணா பண்ணுங்க. என்ன ஆ இதுக்காட எங்க அம்மா பெத்து போட்டு வச்சாங்க என்ன?
இந்த நாடகத்துறை வந்த பிறகுதான் arani roja nadagam mandramத்துக்கு வந்த பிறகுதான் பூவரசன்னா தெரிஞ்ச மோரகன் ஒரு பூவரசனா எத்தனையோ டிஸ்ட்ரிக்ட் தெரியுது, எத்தனையோ கிராமத்துக்கு தெரியுது, எத்தனையோ ரசிகர் வராங்க.
ஆ இல்லைன்னா தெரியாதா?
ஏன்டா டேய், நல்லா அருமையான சாப்பாடு ஐயா வீட்டுல நல்லா மீன் குழம்பு வச்சு வாங்குறான் பாரு. ஊர் சோறு யாருக்கு ஊத்திச்சுன்னா உனக்கு தான் உனக்கு.
ஐயோ நீங்களாம் பின்னால் தான் கராசு வந்துட்டீங்களாமா? நான் ஒரு ஆள் தான் சொல்றேன்.
ஏய் அப்படி சாப்பிடுற இந்த வேலை விட்டு போனா வேற என்ன தொழில் தெரியும்? எப்பறம் அந்த உலகத்துல நீ போய்
ஏய் வேலையை பாடுற, ஐயாக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குதுடா.
வேலையா?
கவர்மெண்ட் ஸ்டாஃபே எனக்கு வந்துச்சுடா பாய்.
கவர்மெண்ட் ஸ்டாப் பண்ண வந்தாங்க
இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் எனக்கு வந்துச்சுடா போன வாரம். நானும் வேணான்ட்டு வந்துட்டேன்.
உனக்கா?
ஆ பின்ன என்ன
ஆமா நீ என்ன படி படிச்சு உனக்கு இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் வந்துச்சு?
பத்தாவது ஃபெயிலு
பத்தாவது ஃபெயிலுக்கு இவருக்கு இன்ஸ்பெக்டர் போலீஸ்
கூட இருக்கிற எடுபடி வேலைலாம் செஞ்சுன்னு இருக்குது தான்.
அப்படியா?
ஆமாம்,
டேய் இந்த தொழில் விட்டு போனா வேற என்னடா தொழில் தெரியும்?
இந்த ஊரு தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போச்சுன்னு போவோம் போடா.
அதை செய்யடா. ஏன்னா ஊருக்கு ஊரு பண்ற அலம்பு தாங்க முடியாது. இன்னும் அந்த ஊர்லயே ஒரு சாராய கடை வச்சுட்டுனா இன்னும் சிறப்பா போயிடும்.
ஆமாம், அப்பதான் இன்னும் நல்லா இருக்கும் கலகலான்னு.
டேய் ஏண்டா நீ நான மாமா மச்சான், நீ மட்டும் சாராய கடை வச்சு போயிடுச்சீங்கன்னா கடைசி வரைக்கும் நான் கூத்தாட வேண்டியதானா?
என்ன என்ன அதுக்கு சொல்லு? இந்த கோட்டையும் கிட்டையும் கட்டிங்கன்னு என்ன தலையெழுத்து உனக்கு ஆடணுமா? மூணு டிகிரி முடிச்சுப்புட்டு என்னத்துக்கு தலையெழுத்துற உனக்கு? நீ என் என் கூட வந்துரு, உனக்கு பக்கத்துல சால்னா கடை போட்டு கொடுத்துறேன்.
முடியல. சாலா கடையா?
ஆமாம்,
ஆமா உனக்கு என்ன வேலை எனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை. அதிகாரா வாங்கி வச்சுக்கிறேன்ட்டு நான்.
ஐயோ,
டேய்,
ஐயா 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 ஐயா
செண்பகமே செண்பகமே
செண்பகமே சந்தனமே தேடி வந்தோம் என் மனமே. ஓ ஓ ஓ ஓ ஓ. சிரிக்காதீங்க. மாட்டை எல்லாம் அப்படி நேரடியாக பார்த்துக்கிறதுனால தான் மாட்டுக்கு எந்த ஒரு நோய் நொடி வராத கட்டி காப்பாத்துறோம் நாங்கள். காலையில எழுந்த உடனே முதல் பால் கன்னிக்குட்டுக்கு தான் கொடுப்போம். ஆரோக்கிய மில்க் நமது ஊரிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, தயிர் போட்டு பேஞ்சு அடிச்சால் ருசியாக இருக்கும். ஓ ஓ ஏ ஓ அஞ்சு மணி தானே வரும், இறா நேற்றுக்கே வரணும், என்ன பண்றது?
ஆமா, இவன் தான் முதல் பால் எழுந்து உடனே கழுவுட்டி கொடுப்பான். நம்மளாம் எழுந்த நாய் குட்டி பூனை குட்டி கொடுப்பான்.
என்ன என்ன பிரச்சனை?
பையா பையா சுத்தமாக முடியல.
முடியலையா?
அந்த பனியில தொடர்ந்து நான் ஒரு நாள் ஓய்வு எடுக்கல.
செத்துரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, செத்துருன்ற நான்.
ஏன்
ஏன் வேசாரத்து நிறைய பேர் வந்துக்கிறப்போ எல்லாரும் இருக்கிறாங்க, நானே இருக்கிறேன்.
ஏன் வேசாரத்துக்கு ஆள் இருக்காங்களா? யார் அது?
ஆமா ஆமா, பபுனாசு விட்டுலான்னு இருக்கிறேன் நான்.
அப்படியா? அர்ரா சாமி, ஆடு உங்க காலில் கூட வேற.
இனிமேல் எத்தனை வருஷமா நம்மளும் வாங்கி கிடக்குது, நம்ம குமுறது இல்லை எல்லாரையும்.
அப்படியா?
அதுக்குதான் எல்லாரையும் கும்பிட வேண்டியதுதான்.
முத முதல்ல யாரை கும்பிடுவ? அப்படியா?
பண்ணையார் கோயின்சாமி தான் கும்பிடணும்.
பையா முதல்ல அடி வயிற்றுல கத்துண்டா அம்மா தொண்டை முட்டிக்கிச்சு.
என்ன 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 பிரச்சனை? கைத்த தூக்கு மேல.
நானும் அடி வயிற்றுல இருந்து கத்தி கத்தி பார்க்கற முடியலடா.
அதான் சாமியா, ஏய் பலார அடிச்சிருவேன்.
பையா வேணாம் என்னடா
ஏன்னா தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்குதுங்க.
ஐயோ நீ பப்ளிக் பண்ணுமேடா.
ஐயோ தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறது.
எப்படா
ஏய் என்ன சொல்லுங்க? ஆமா,
மருந்து சொல்லுங்கள் சார்.
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போகுது.
விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச செக்ஸ் மாத்திரை சாப்பிட சாப்பிட சொல்லுவாங்க.
சி வந்தா நான் மட்டும் அப்படியே புடிங்க கிடையாது. போன் வந்தா ஓடி போடுவான். அதுதான் ஊர்ல நின்று
அப்பா நாளைக்கு பம்பு வேலைக்கு போறீங்க.
மிளகா புத்தி எனக்கு தெரியும்.
டேய் பையா, டேய் போச்சா
என்னடா என்ன என்ன சூ ஆஹா அங்க போல
ஏ வாய் வாதிர் வீட்டுக்கு போறீங்க நாளைக்கு.
போச்சா, அவர் வச்சா நான் அடிச்சு கீச்சிருவோம்.
என்ன சொல்றாரா?
டேய் பச்சைக்குதுடா.
பீ துன்றியா? சி பிரியாணிடா பிரியாணிடா பிரியாணி. அம்மாடியோ.
டேய், ஏன் மணி வரந்தா?